வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். சவுதி அரேபியாவுக்கு ஹஜ் செய்ய சென்ற இவரை காணவில்லை என்ற விசேட தகவல் வழங்கப்படுகின்றது. ஃபரீதா பேகம் கடந்த ஐந்து நாட்கள் ஆகின்றது. மயிலாடுதுறையைச் சேர்ந்தவர். துல்ஹஜ் ஒன்பது தொடக்கம் காணவில்லை என்றும் உடன் இருந்தவர்களிடம் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களிடம் தொடர்பில்லை. தயவு செய்து தன்னார்வர்கள் விவரம் தெரிவிக்குமாறு கேட்டு நிற்கின்றோம். தொடர்பிலக்கம் வாட்ஸ்அப் இலக்கம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஐந்து நாற்பத்தி ரெண்டு இருநூற்றி இருபது. இன்னும் ஒரு வாட்ஸ்அப் இலக்கம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி எட்டு நாற்பது இருபத்தி ஒன்று சைபர் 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 இரண்டு. சவுதி அரேபியா தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து நாற்பத்தி ஒன்று இருபத்தி ஆறு தொண்ணூறு பன்னிரெண்டு. வீட்டு பணியாளர்கள் தொடர்பான ஒரு புதிய சட்டம் தொடர்பான செய்தி ஒன்றை பார்ப்போம். வீட்டு பணியாளர்களுக்கு வங்கி வழியே இனி சம்பளம். சவுதி அரேபியாவுக்கு ஜூலை ஒன்று தொடக்கம் புதிதாக வருகை தரும் ஹவுஸ் டிரைவர்கள், வீட்டு பணியாளர்கள் அனைவருக்கும் மாதந்தோறும் சம்பளம் வங்கி வழியாக வழங்க வேண்டும் என்ற விசேட உத்தரவுகள் வீட்டு பணியாளர்களுக்கான முசனது தளம் உறுதி உறுதிப்படுத்துகின்றது. ஜூலை ஒன்று தொடக்கம் சவுதி அரேபியாவுக்கு புதிதாக வேலைக்கு வருகின்ற ஹவுஸ் டிரைவர்கள், வீட்டு பணியாளர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தும் என்று வீட்டு பணியாளர்களுக்கான முசனது தளம் வேண்டி நிற்கின்றது. சம்பளம் குறித்த குற்றச்சாட்டுக்களை களைவது, முதலாளி தொழிலாளிகளின் உரிமைகளை பாதுகாப்பது, சம்பளம் குறித்த தகவல்களை ஆவணப்படுத்துவது ஆகியவற்றை மையப்படுத்தி இந்த புதிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இது குறித்து மேலதிக தகவல்களை தொண்ணூற்றி இரண்டு சைபர் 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 இரண்டு எண்பத்தி ஆறு ஆறு என்ற முசனது கட்டணமில்லா உதவி எண்ணில் தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற விசேட தகவல் வழங்கப்படுகின்றது. சம்பளங்களை உங்கள் வங்கிக்கு நேரடியாக அவர்கள் வழங்கிவிடுவார்கள். இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் தொழிலாளர்கள் ஓரளவு சுரண்டப்படுவது குறையும். சம்பளங்கள் கொடுக்கவில்லை, கொடுத்தது என்ற குற்றஞ்சுமத்தல்கள் உடனடியாக களையப்படும். சம்பளம் கொடுக்கவில்லை என்றால் வங்கியில் விவரங்களை பார்த்தால் தெரிந்துவிடும் சம்பளம் போட்டதா போடப்படவில்லையா என்ற விவரங்கள். இந்த சட்டங்கள் புதிதாக ஜூலை ஒன்று தொடக்கம் புதிதாக சவுதி அரேபியாவுக்கு வருபவர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தும். ஏற்கனவே பணியாற்றிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த சட்டம் இருக்கா இல்லையா என்ப விவரங்கள் எமக்கு கிடைக்கப்பெறவில்லை. ஒருவேளை உங்களுக்கு வங்கி வழியாக சம்பளம் வழங்கிக் கொண்டிருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இது பாதுகாப்பான முறையும் கூட. உங்களுடைய விசிட்டிங் விசா காலாவதியாகின்றதா? உங்களை பஹ்ரைனுக்கு அழைத்து சென்று சவுதி அரேபியா விசாவை ரினிவல் செய்து தருகின்றார்கள். பஹ்ரைன் விசாவுக்கு காத்திருக்க தேவையில்லை. பஹ்ரைன் ஒன் அரைவல் விசா நபர் ஒருவருக்கு நூற்றி ஐம்பது ரியால் மட்டுமே, முன்னூறு ரியால் இரண்டு பேருக்கு. போக்குவரத்து வாகனங்கள் மட்டும் தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பத்தினருக்கான சிறப்பு தள்ளுபடி விலையும் இருக்கிறது. தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து ஐம்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று.
ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்று, தான் சவுதி அரேபியா தமாமில் ஓட்டுநராக பணியாற்றி கொண்டிருப்பதாகவும் எனது பிரதான கேள்வி என்னவென்றால் என்னுடைய ஓட்டுநர் உரிமம் எப்படி புதுப்பிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். முதலில் உங்களுடைய கண் பரிசோதனைகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். பின்பு நீங்கள் உங்கள் ஆப்சரில் ரினிவல் செய்து கொள்ள வேண்டாம். தமாமில் எந்த ஏரியாவில் இருக்கின்றீர்கள், நீங்கள் நேரடியாக டிரைவிங் ஸ்கூல் சென்ற கண் பரிசோதனை மற்றும் ஏடிஎம்மில் பணம் கட்ட வேண்டாம். எத்தனை வருடத்துக்கு உங்களுக்கு அங்கே தகவல் எல்லாம் சொல்லிவிடுவார்கள். நீங்கள் நேரடியாக டிரைவிங் ஸ்கூல் போங்கள் உங்களுக்கு தெளிவுகள் குறைவாக இருந்தால். இல்லை என்றால் மரூர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கின்ற கடைகளில் விசாரித்தால் அப்பாயின்மெண்ட் எடுத்தும் தருவார்கள். மேலும் விவரங்கள் தெரிந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நாளைய தினம் இன்னும் விளக்கமாக சொல்லுவோம். நேரடி முதலீட்டை ஊக்குவிக்க ஊக்குவிக்கும் சவுதி அரேபியா. நேரடி முதலீட்டை ஊக்குவிப்பதற்கான ஒத்துழைப்புக்கும் இலங்கைக்கும் சவுதி அரேபியா ராச்சியத்துக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடத்திருப்பதாக இலங்கை அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றனர். நேரடி முதலீட்டுக்கான ஊக்குவிப்புகள் ஊக்குவிப்புகளை மேற்கொள்ள ஒத்துழைப்புக்கான இலங்கை சவுதி அரேபியா ராச்சியத்துக்கிடையில் இந்த ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. கொள்கை சட்ட மறுசீரமைப்புகள் உயர்வானதும் ஒருங்கிணைந்த வகையிலும் உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்குதல், செயல்முறை மீள் உருவாக்கம் போன்றவற்றின் மூலம் நாட்டுக்கு நேரடி முதலீடுகளை கவர்ந்தெழுப்பதற்காக இரண்டு நாடுகளுக்கிடையில் முதட்டு முதலீட்டு சூழலை மேம்படுத்தும் நோக்கில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசும் சவுதி அரேபியா ராச்சியத்துக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்வதற்காக இருதரப்பு உடன்பாடுகள் எட்டப்பட்டிருக்கின்றன. ஒப்பந்தத்தில் வெளிவார அமைச்சர் அவர்கள் கையொப்பமிட்டுள்ளமையும் முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சராக ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த தகவல்கள் அமைச்சரவை கருத்தில் கொள்ளப்பட்டதாகவும் அறிய முடிகின்றது. வாட்டி வதைக்கின்ற வெயில். மக்காவில் கடும் வெப்பத்தினால் இலங்கையர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மக்காவில் கடும் வெப்ப அலை வீசி வரும் நிலையில் ஹஜ் புனித யாத்திரை மேற்கொண்டுள்ள பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு யாத்திரைகள் உயிரிழந்திருக்கின்றனர். இதில் இலங்கையைச் சேர்ந்த ஒருவரும் இந்தியாவைச் சேர்ந்த தொண்ணூறு பேரும் உள்ளடக்கம். பலரை தொடர்பு கொள்ள முடியாத நிலைமைகள் காணப்படுகின்றது. அவர்களை தேடும் பணியில் உறவுகள் ஈடுபட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் இருந்து ஹஜ் பயணம் மேற்கொண்ட ஒன்பது பேர் உயிரிழந்ததாகவும் அவர்களில் இருவர் வீதி விபத்துகளிலும் மற்றவர்கள் வெப்ப அலை மற்றும் வயது மூப்பின் காரணமாக உயிரிழந்திருக்கின்றனர். உலகம் முழுவதிலும் இஸ்லாமியர்களின் வசதி பெற்றவர்கள் மக்கா நகருக்கும் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வது வழக்கம். இந்த ஆண்டு புனித யாத்திரை ஜூன் பதினாலில் தொடங்கியது. தியாக திருநாளை கொண்டாடும் வகையில் சவுதி அரேபியாவிலும் புனித நகரமான மக்காவிலும் இந்த ஆண்டு இருபது லட்சம் பேர் திரண்டனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு சவுதி அரேபியாவில் கடும் வெப்பம் நிலவி வருகின்றது. வெப்ப தாக்குதலுக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வந்த நிலையில் மக்காவில் நாள்தோறும் ஐம்பது டிகிரி செல்சியஸை கடந்து வெப்பம் பதிவாகி கொண்டிருக்கிறது. இதனால் வெப்பம் தாங்க முடியாமல் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நபர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். இதில் அறுநூறு பேர் எகிப்து நாட்டைச் சேர்ந்தவர்கள். மேலும் ஆயிரத்தி நானூறுக்கும் அதிகமான எகிப்து நாட்டவர்கள் தொடர்பு கொள்ள முடியாமல் தேடி வருவதாகவும் அந்த நாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது.
இந்தியாவிலிருந்து ஒன்று தசம் ஏழு லட்சம் பேர் ஹஜ் பயணம் மேற்கொண்ட நிலையில் இதுவரை தொண்ணூறு நபர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். Ilangai, Jordan, Indonesia, Iran, Senegal, Tunisia, Kurdish ஆகிய நாடுகளில் தங்கள் நாட்டவர்கள் உயிரிழந்ததை உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். இருப்பினும் தற்பொழுது வரை சவுதி அரேபியாவின் அரசு தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரவுதா செல்பவர்கள் அதற்குரிய அப்பாயின்மெண்ட் டைமை எடுத்துக்கொள்ளலாம். ஆண்களாக இருந்தால் பன்னிரண்டு மணி தொடக்கம் காலை பன்னிரண்டு மணி தொடக்கம். இரண்டாவது பிரேயர் டைம் பதினொன்று முப்பது ஏஎம். பெண்களாக இருந்தால் அதிகாலை ஐந்து முப்பது தொடக்கம் பதினோரு மணி வரையும். இரண்டாவது பிரேயர் டைம் மாலை அல்லது இரவு ஒன்பது முப்பது தொடக்கம் பன்னிரண்டு மணி வரை. இந்திய தூதரகத்தின் கீழ் உங்கள் பகுதிகளுக்கான விஎஃப்எஸ் சேவைகள் மற்றும் தூதரக அதிகாரிகளின் பாஸ்போர்ட் மற்றும் இதர சேவைகளை வழங்க உங்கள் பகுதிகளுக்கு வருகை தர இருக்கின்றார்கள். எப்போது வர இருக்கின்றார்கள் என்ற விவரங்களை பார்த்தால் இருபத்தி ஓராம் திகதி பிஸா டவர் பீஸா என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஜூன் இருபத்தி எட்டாம் திகதி சேம்பர் காமர்ஸ் நஜ்ரான் பகுதிகளுக்கு வருகை தர இருக்கின்றார்கள். ஜூன் இருபத்தி எட்டாம் திகதி நான்கு இடங்களுக்கு வருகை தர இருக்கின்றார்கள். V F S office Buraidah, V F S office Jubail மற்றும் அல் ஹுன்ஃபுதா. இந்த பகுதிகளுக்கு சென்றால், அருகில் இருப்பவர்கள் இந்த பகுதிகளுக்கு சென்றால் உங்களுடைய தூதரக சேவைகள் தேவை என்றால் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பாஸ்போர்ட் மற்றும் இதர சேவைகளில் விஎஃப்எஸ் சேவைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் ஜித்தாவில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கத்தின் கச்சு பெருநாள் விடுமுறையில் தலைவர் ராஃபிக் அவர்களும் அவர்களுடைய தோழர்கள் வெளிநாட்டில் வாழும் தமிழர் நல சங்க உறுப்பினர்கள் ஜித்தா மண்டல தலைவர் யக்கரியா சரீப் அவர்களை சந்தித்த போது எடுத்த புகைப்படங்கள். இந்த சந்திப்பில் இரண்டு தலைவர்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்க மேம்பாட்டுக்கான பல ஆலோசனை செய்திருக்கின்றார். நம் தமிழர்களுக்கு இழைக்கப்படும் பிரச்சினையில் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க அவர்களுக்கு எவ்வாறு விழிப்புணர்வு ஊட்டுவது என்றார். மேலும் பிரச்சினைகள் இருக்கக்கூடிய நம் தமிழ் உறவுகளுக்கு எவ்வாறு சீரிய ஆலோசனைகள் வழங்குவது தொடர்பாகவும் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் சேர்க்கை, நிர்வாகிகள் சேர்க்கை இன்னும் பல ஆலோசனைகள் செய்யப்பட்டிருந்தது. தகவல் வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் ஜித்தா மண்டலம். நன்றி எமது தாயகவாழ் உறவுகளுக்கு.